வணக்கம். வேத ஜோதிடத்தில் புதன் 9 கிரகங்களின் இளவரசனின் நிலையைக் கொண்டுள்ளது. இது இப்போது ஜனவரி 2, 2024 அன்று காலை 8:06 மணிக்கு விருச்சிக ராசியில் மார்கி நிலையில் நகரப்போகிறது. கடந்த சில மாதங்களில் புதன் கிரகத்தின் இயக்கம் மற்றும் நிலைப்பாட்டில் விரைவான மாற்றம் ஏற்பட்டு ஒன்றுக்கு மேற்பட்ட ராசிகளில் வக்ர நிலையில் மாறியுள்ளது. ஆனால் புதன் பகவான் இப்போது மீண்டும் வக்ர நிலையிலிருந்து மார்கி நிலைக்கு திரும்பப் போகிறார். புதனின் மார்கி இயக்கம் அனைத்து 12 ராசிகளையும் எவ்வாறு பாதிக்கும் என்பதையும் நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். இதற்கு முன் நாம் புதன் மற்றும் விருச்சிகம் பற்றி பேசுவோம். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் மூன்றாவது மற்றும் ஆறாவது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். இப்போது உங்கள் ராசியின் எட்டாவது வீட்டில் மார்கி நிலையில் நகரப்போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து சர்ச்சைகள் மற்றும் தவறான புரிதல்கள் பெரிய அளவில் தீர்க்கப்படும். இருப்பினும் புதன் வேறு வீட்டிற்கு மாறும்போது இந்த பிரச்சனைகள் முற்றிலும் முடிவுக்கு வரும். தோல் அல்லது தொண்டை தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொண்டிருந்த மேஷ ராசிக்காரர்கள் இப்போது அவர்களுக்கு சரியான சிகிச்சையை கண்டுபிடிக்க முடியும். தங்களுடைய இளைய சகோதரர்கள் அல்லது உறவினர்களுடன் ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் அல்லது சச்சரவுகள் இருந்தவர்கள் அது இப்போது தீர்க்கப்படும். இதன் விளைவாக உங்கள் வலுவான மன உறுதியின் உதவியுடன் மிகவும் கடினமான சூழ்நிலைகளை கூட உங்களுக்கு சாதகமாக மாற்ற முடியும். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் இரண்டாவது மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். இப்போது உங்களின் ஏழாவது வீட்டில் மாறப்போகிறது. விருச்சிக ராசியில் மார்கி கடந்த காலத்தில் உங்கள் துணையுடன் நீங்கள் சந்தித்த தவறான புரிதல்கள் மற்றும் சச்சரவுகளில் இருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். இப்போது புதன் மார்கி நிலையில் திரும்பும்போது அந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரும். திருமணம், நிச்சயதார்த்தம் அல்லது துணையிடம் காதலை வெளிப்படுத்துவதை தள்ளிப்போட்டவர்கள் இப்போது விருச்சிக ராசியில் புதன் மார்கி இருக்கும்போது இந்த திசையில் முன்னேறலாம். குடும்ப வணிகம் அல்லது கூட்டாண்மையில் வணிகம் செய்பவர்கள் இப்போது தங்கள் முழு ஆற்றலுடனும் சிறந்த யோசனைகளுடனும் தொழிலை கையாள முடியும். இருப்பினும் ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ளுங்கள், சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் முதல் மற்றும் நான்காவது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஆறாவது வீட்டில் மார்கி நிலையில் செல்கிறது. நீண்ட நாட்களாக ஏதேனும் நோயால் அவதிப்படுபவர்கள் இப்போது உடல்நிலையில் முன்னேற்றம் காண்பார்கள். உங்கள் தாயின் உடல்நிலையும் நன்றாக இருக்கும் மற்றும் அவருக்கு சரியான சிகிச்சையை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். உங்கள் தாய்வழி மாமாவுடன் நீங்கள் ஏதேனும் தகராறு அல்லது தவறான புரிதலை எதிர்கொண்டிருந்தால் புதன் மார்கி நிலையில் திரும்பும்போது அவை முடிவுக்கு வரும். மருத்துவச் செலவுகள் அல்லது வீட்டுப் பொருட்கள் அல்லது மின்சாதனங்கள் போன்றவற்றின் செயலிழப்பு காரணமாக நீங்கள் எதிர்கொள்ளும் திடீர் செலவுகளை இப்போது உங்களால் கட்டுப்படுத்த முடியும். இந்த காலகட்டத்தில் புதன் மார்கி நிலையில் இருப்பதால் எந்தவொரு பிரச்சனையும் விவாதிப்பது, வங்கி மற்றும் குறிப்பிட்ட சிக்கல்களை தீர்ப்பது போன்றவற்றில் நிபுணர்களாக பணியாற்றுபவர்கள் தங்கள் அனைத்து கேள்விகளுக்கும் பதில்களைப் பெறுவார்கள்.
கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு புதன் மூன்றாவது மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஐந்தாவது வீட்டில் மார்கி நிலையில் இருக்கப் போகிறது. இதன் காரணமாக புதன் திசை மாறி மாணவர்களுக்கு கல்வியில் வரும் பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் தருவார். மாறாக கடக ராசிக்காரர்கள் வெளிநாட்டில் படிக்க திட்டமிட்டு இந்த பாதையில் சிக்கல்களை சந்தித்துக் கொண்டிருந்தவர்கள் இப்போது சரியான திசையில் செல்ல முடியும். கர்ப்பமாக இருக்கும் கடக ராசி பெண்களுக்கு முந்தைய நாட்களை விட புதன் மார்கி காலம் மிகவும் பாதுகாப்பானதாக இருக்கும். இருப்பினும் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறது. கடந்த காலங்களில் குடும்பம் மற்றும் சமூக வாழ்வில் இழப்புகளை சந்திக்க நேர்ந்த இந்த ராசிக்காரர்கள் இப்போது அதைச் சமாளிப்பார்கள். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதன் உங்களின் இரண்டாவது மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். இப்போது உங்கள் நான்காவது வீட்டில் மார்கி நிலையில் இருப்பார். புதன் உங்கள் பணம் தொடர்பான விஷயங்களை கட்டுப்படுத்துகிறார். புதன் மார்கி உங்கள் நிதிநிலைக்கு நல்லது. இந்த நேரம் உங்கள் தேவைக்கு ஏற்ப வீடு வாங்குவதற்கு அல்லது பணத்தை முதலீடு செய்வதற்கு சாதகமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் சச்சரவுகள் அல்லது கருத்து வேறுபாடுகளை எதிர்கொண்டவர்களுக்கு இப்போது புதன் மார்கி நிலையில் செல்வதால் தீர்வு கிடைக்கும். உங்கள் தகவல் தொடர்பு திறனால் ஏற்படும் தவறான புரிதல்களிலிருந்தும் விடுபடுவீர்கள். விருச்சிக ராசியில் புதன் மார்கி இருக்கும் காலம் எந்தவிதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண சிறந்ததாக இருக்கும். சமூக வாழ்க்கை அல்லது வணிகத்துறையில் நீங்கள் சவால்களை எதிர்கொண்டிருந்தால் இப்போது இந்த காலம் அவற்றைச் சமாளிக்கும். அது மட்டுமல்லாமல் வியாபாரத்தில் நல்ல லாபம் ஈட்ட முடியும். கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 10வது மற்றும் லக்னம் முதல் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியின் மூன்றாவது வீட்டில் மார்கி நிலையில் இருக்கும். இந்த நேரம் உங்களுக்கு சற்று கடினமாக இருந்திருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் உடல்நலப் பிரச்சினைகள், இளைய உடன்பிறப்புகள் அல்லது உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள், ஆற்றல் இல்லாமை, தைரியம், மன உறுதி மற்றும் தொழில் வாழ்க்கை போன்ற பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்திருக்கலாம். விருச்சிக ராசியில் புதன் மார்கி நிலையால் இந்த தடைகள் அனைத்திலிருந்தும் விடுபடுவீர்கள். மேலும் வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளிலும் நீங்கள் நேர்மறையான முடிவுகளைப் பெறுவீர்கள். வணிகத்தில் உள்ள கன்னி ராசிக்காரர்கள் கடின உழைப்பு மற்றும் ஆராய்ச்சி மூலம் தாங்கள் கண்டுபிடித்த புதிய யோசனைகளை மற்றவர்களுக்கு வழங்க முடியும். ஊடகங்கள், ஆலோசகர்கள், அறிவிப்பாளர்கள் அல்லது தொழில்முறை நகைச்சுவை நடிகர்கள் போன்ற தகவல் தொடர்பு துறைகளுடன் தொடர்புடையவர்கள் தங்கள் வேலை, யோசனைகள் மற்றும் ஆராய்ச்சி மூலம் உலகை பாதிக்க முடியும். தந்தை மற்றும் குருவுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 12ஆம் மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் இரண்டாம் வீட்டில் மார்கி நிலையில் இருக்கப் போகிறார். இதன் விளைவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு விருச்சிக ராசியில் புதன் மார்கி இருப்பது மிகவும் நல்லதல்ல.
ஏனெனில் இது உங்களுக்கு கலவையான பலன்களைத் தரும். உங்கள் நிதி வாழ்க்கையைப் பற்றி பேசுகையில் இந்த நபர்களின் செலவுகளில் பெரிய அதிகரிப்பு இருக்கலாம். இதன் காரணமாக நீங்கள் சேமிப்பதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் நிதி குறித்து எச்சரிக்கையாக இருக்கவும். பணம் தொடர்பான பெரிய முடிவுகளை அவசரமாக எடுப்பதை தவிர்க்கவும் அறிவுறுத்தப்படுகிறது. புதன் பாதையின் சாதகமான பக்கத்தைப் பற்றி பேசினால், துலாம் ராசிக்காரர்கள் நீண்ட தூர பயணம் அல்லது வெளிநாட்டு பயணம் செல்ல திட்டமிட்டிருந்தனர். ஆனால் அவர்கள் இந்த பாதையில் சிக்கல்களையும் தடைகளையும் எதிர்கொள்கிறார்கள். இந்த திட்டங்களை முன்னோக்கிக் கொண்டு செல்ல இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். இருப்பினும் உங்கள் நிதி நிலைமையை மனதில் வைத்து அதற்கேற்ப உங்கள் பட்ஜெட்டை தயார் செய்ய வேண்டும். வரவு செலவு திட்டத்திற்கு அப்பால் செல்ல வேண்டாம், இல்லையெனில் நீங்கள் எதிர்காலத்தில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். ஒவ்வொரு அடியிலும் உங்கள் மாமியார்களின் ஆதரவை பெறுவீர்கள் மற்றும் உங்கள் தந்தை மற்றும் குருவுடன் ஏதேனும் தகராறு இருந்தால் அது இப்போது தீர்க்கப்படும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதன் 11ஆம் மற்றும் 8ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் லக் அதாவது முதல் வீட்டில் மார்கி நிலையில் இருக்கப் போகிறார். விருச்சிக ராசியில் புதன் மார்கி உங்களுக்கு பல வழிகளில் பலனைத் தரும். புதனின் மார்கி பெயர்ச்சி உங்களுக்கு நிதி நன்மைகளை வழங்கும் மற்றும் உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். சமூக வாழ்க்கையில் அனைவரின் பார்வையும் உங்கள் மீது இருக்கும். உங்கள் மூத்த சகோதரர், சகோதரி, தாய், மாமன் போன்றவர்களுடன் உங்களுக்கு ஏதேனும் தகராறு அல்லது பதற்றம் இருந்தால் இப்போது அது விலகி உறவுகளில் இனிமை இருக்கும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ஆளுமையில் மாற்றங்களைக் கொண்டுவரும். இதன் விளைவாக உங்கள் உரையாடல் பாணியிலும் நகைச்சுவை உணர்விலும் மாற்றங்களைக் காண்பீர்கள். இது உங்கள் ஆளுமையை ஈர்க்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் சரும தொற்று, இழி, நரம்பு மண்டலம் போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பதால் தங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 7வது மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இது இப்போது உங்கள் 12ஆம் வீட்டில் மார்கி நிலையில் வரவுள்ளது. விருச்சிக ராசியில் புதன் மார்கி தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் உங்களுக்கு நிவாரணம் அளிக்கும். நீங்கள் போராடிக் கொண்டிருந்த பிரச்சினைகள் முழுமையாக தீர்க்கப்படாது மற்றும் இந்த வீட்டில் தனது சக்திகளை இழக்க நேரிடும். புதன் வக்ர காலத்தில் உங்கள் துணைவியார் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு வலுவான வாய்ப்பு உள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். நீங்கள் தொழில் வாழ்க்கையிலும் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆனால் இன்னும் நீங்கள் வணிகத்துறையில் எந்தவிதமான ரிஸ்க் எடுப்பதையும் தவிர்க்க வேண்டும். இந்த நேரத்தில் தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் எண்ணங்களை உயரதிகாரிகளின் முன் பகிர்ந்து கொள்வதிலும் அவர்களிடம் பேசுவதிலும் சில சிரமங்களை சந்திக்க நேரிடும். புதனின் மார்கி இயக்கத்தின் போது கடன் வாங்குவதையோ அல்லது கொடுப்பதையோ தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது.
மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 6 மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 11வது வீட்டில் மார்கி நிலையில் பெயர்ச்சிக்கப் போகிறார். விருச்சிக ராசியில் புதன் மார்கி மகர ராசிக்காரர்களின் வாழ்வில் நிம்மதியை தருவார். இந்த நேரத்தில் உங்கள் அன்புக்குரியவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். இதன் விளைவாக பணம் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் செயல்படுவீர்கள். பணம் தொடர்பான எந்த முக்கிய முடிவையும் நீங்கள் நிறுத்தி வைத்திருந்தால் இப்போது நீங்கள் அந்த முடிவை எடுக்கலாம். மகர ராசிக்காரர்கள் தங்கள் எதிரிகளை வெற்றி பெறுவார்கள் மற்றும் வாழ்க்கையில் வரும் அனைத்து பிரச்சனைகளையும் சமாளிக்க முடியும். கடந்த காலத்தில் உங்கள் சமூக வாழ்க்கையிலோ அல்லது மூத்த சகோதரர்கள், சகோதரிகள் அல்லது தாய் மாமன்கள் போன்றவர்களுடனோ ஏதேனும் தகராறு ஏற்பட்டிருந்தால் இப்போது நீங்கள் அதிலிருந்து விடுதலை பெறுவீர்கள். புதனின் மார்கி நிலையின் போது உங்கள் தந்தையின் உடல்நிலை பலவீனமாக இருந்திருந்தால் அவர் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் மீண்டு வருவார். அதனால் அவருடைய உடல்நிலையிலும் முன்னேற்றம் காண்பீர்கள். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 5ஆம் மற்றும் 8ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 10வது வீட்டில் மார்கி நிலையில் நகர்கிறது. விருச்சிக ராசியில் புதன் மார்கி உங்கள் தொழில் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளில் இருந்து உங்களுக்கு நிவாரணம் அளிக்கும். சமீபத்தில் பட்டம் பெற்று இன்டர்ன்ஷிப் அல்லது வேலை தேடும் கும்ப ராசிக்காரர்கள் தொழில் தொடங்க சிறந்த நேரமாக இருக்கும். இந்த நபர்கள் தங்கள் தொழில் வாழ்க்கையில் சில திடீர் மாற்றங்களைக் காணலாம். ஜோதிடர்கள், ஆராய்ச்சியாளர்கள், தரவு ஆய்வாளர்கள் அல்லது தரவு விஞ்ஞானிகளாக பணிபுரிபவர்களுக்கு இந்த நேரம் நன்றாக இருக்கும். மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 7வது மற்றும் 4வது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 9ஆம் வீட்டில் மார்கி நிலையில் நகர்கிறது. விருச்சிக ராசியில் புதன் மார்கி மீன ராசிக்காரர்கள் தங்கள் குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில் நடக்கும் பிரச்சனைகளில் இருந்து விடுபட உதவுவார். இந்த ராசிக்காரர்கள் திருமணமானவர்கள் தங்கள் தாய்க்கும் மனைவிக்கும் இடையே நடக்கும் போரை எதிர்கொண்டிருந்தால் இப்போது அவர்கள் நிம்மதி பெருமூச்சு விடுவார்கள். ஏனென்றால் இப்போது இந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆனால் உங்கள் தாயோ அல்லது துணையோ உடல்நலத்தில் ஏற்ற தாழ்வுகளை எதிர்கொண்டிருந்தால் புதன் மார்கி காலத்தில் உங்கள் ஆரோக்கியமும் மேம்படும். வீட்டு உபயோகப் பொருட்கள் சேதம், வாகனம் சேதம் அல்லது குடும்ப உறுப்பினரின் உடல்நலக் குறைவு போன்ற காரணங்களால் அதிகரித்துள்ள உங்கள் செலவுகள் இப்போது கட்டுக்குள் வரும். உங்கள் தந்தை அல்லது குருவுடன் உங்களுக்கு ஏதேனும் தகராறு அல்லது கருத்து வேறுபாடு இருந்தால் அதுவும் முடிவுக்கு வரும். விருச்சிக ராசியில் புதன் மார்கி என்பது மீன ராசிக்காரர்களின் வீட்டில் உள்ள சூழ்நிலை மதச்சார்பற்றதாகவே இருக்கும் அல்லது வீட்டில் பூஜை, ஹவன் போன்ற சில மதச் சடங்குகளைச் செய்ய திட்டமிடுவதைக் காணலாம். இந்த நபர் தனது தாய் அல்லது மனைவியுடன் ஒரு புனித யாத்திரைக்கு செல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு அடியிலும் உங்கள் வணிக பங்குதாரர் அல்லது மனைவியின் ஆதரவை பெறுவீர்கள். இதன் காரணமாக உங்கள் தொழில் வாழ்க்கையில் நீங்கள் நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் சில பெரிய முடிவுகளை எடுக்கலாம்.